பொள்ளாச்சி லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ பிரச்சாரம் செய்தார்.
கோவை, திருப்பூர் இரண்டு மாவட்ட விவசாயிகளுடைய 60 ஆண்டு கால கனவு பரம்பிக்குளம் ஆழியாறு அணைக்கட்டு திட்டங்களிலே நிறைவேற்றப்படாமல் இருக்கிற ஆனமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியிலே உயர்மட்ட கமிட்டி அமைக்கப்பட்டு எடப்பாடியார் அவர்களே நேரடியாக திருவனந்தபுரம் வந்து எங்களையும் அழைத்துக் கொண்டு சென்று ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையின் மூலம் உயர்மட்ட அதிகாரிகள் கொண்ட குழு அமைக்கப்பட்டு அந்த குழு 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தி முன்னேற்றமாக இருந்தது. அந்த சமயத்தில் கொரோனா நோய் வந்த காரணத்தினால 2 முறை கொரோனா வந்தனால திட்டத்தை தொடங்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் இடைப்பட்ட அதன் பிறகு வந்த திமுக ஆட்சியிலே குறித்து எந்த ஒரு சிறு துரும்பை கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சி கிள்ளி போடவில்லை. அதே போல எதை பற்றி எதையுமே ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலும் பேசவில்லை. மொத்தத்தில் விவசாயிகளுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றம். அதே போல இந்த வாட்டி திமுக தேர்தல் அறிக்கையிலும் ஆனமலையார் நல்லாறு திட்டம் பற்றி எந்த ஒரு வார்த்தை ஒரு வரி கூட மு.க. ஸ்டாலினுடைய கட்சி குறிப்பிடவில்லை என்பதை சொல்லி கோவை, திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் அனைவரும் ஒரே சிந்தனையாக விரைவில் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வந்தால்தான் ஆனமலையார் நல்லாறு திட்டம், பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் நிறைவேற்றப்படும் என்கிற கனவிலே இருந்து கொண்டிருக்கிறார்.